வாங்க, இன்றைக்கி வந்து நாம் Blouse பட்டி வந்து சூப்பராக எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து லைனிங் Blouse தான் இது. லைனிங் தைச்சாச்சு. லைனிங் தைச்சி கப்புக்கு டாட்டும் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம பட்டி வந்து சைடில் வந்து மீதி ஆகாமல் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சைடு பட்டி. இப்போ வந்து Blouse கப் முன் பக்கத்தை வந்து நாம் சைடில் வச்சுக்கலாம். பட்டன் பீஸ் பக்கம் வச்சு இப்படி வச்சோமா இப்படி மீதி ஆயிடுச்சுன்னா நம்ம வெட்டிடுவோம். வெட்டிட்டோமா நம்மளுக்கு Blouse வந்து ஜாயின் பண்ணக்குள்ளே நம்மளுக்கு வந்து முன்பக்கம் மட்டும் பத்தாது, பின்பக்கத்துக்கும் முன்பக்கத்துக்கும் டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் இப்படி வந்து நம்ம சைடில் இருந்து பட்டியோட சைடில் இருந்து நம்ம ஜாயின் பண்ணோமா நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து வராது. இப்போ வந்து வச்சு நல்லா தைச்சிக்கலாம். பட்டி வந்து சரியாக நம்மளோட Blouse கப் ஷேப்புக்கும் பட்டியோட அளவும் எப்படி வரணும்னு இதுக்கு முன்னே இருக்கிற வீடியோவில் போட்டிருக்கிறேன், அதை பார்த்து வெட்டுங்க. அந்த மாதிரி வெட்டினீங்களா இந்த மாதிரி ஜாயின் பண்ணோமா நம்மளுக்கு வந்து பட்டி வந்து நம்மளுக்கு கப்புக்கும் இந்த பட்டிக்கும் கரெக்டாக இருக்கும், மீதியே ஆகாது. பாருங்கள், கரெக்டாக இருக்கும். சைடும் கரெக்டாக இருக்கும், பட்டன் பீஸ் தைக்கிற பக்கமும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தைச்சி ஜாயின் பண்ணிங்களா சைடு ப்ராப்ளம் வராது, நம்மளுக்கு சூப்பராக வந்துடும். நன்றி. இந்த மாதிரி தேய்ங்க.